இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும், நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்துருவோம். இந்த வார ராசி பலன். முதல்ல மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாவது வீட்டில் கேது இருக்குது. உங்கள் உடல்நலக்குறைவால் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிப்பதை பார்ப்பீங்க. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறீங்க. ஏன்னா பலவீனமான உடலும் ஒரு நபரின் மனதை பலவீனப்படுத்தும். அதை நீங்கள் நன்கு புரிஞ்சுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் பத்திரமா இருக்க வேண்டிய நேரம். நீங்கள் நிதி ஆதாயங்களை செய்யும்போது நாளையும் இது போன்ற நிலை தொடர வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு எதிர்கால பொருளாதார சவால்களும் முன்கூட்டியே தயாராகி நீங்கள் புத்திசாலித்தனமான முதலீடுகளை மட்டுமே செய்யணும். அதான் நல்லது. அதனால் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை எந்த ஒரு திட்டத்திலும் கவனமாக சிந்திச்ச பின்னாடி முதலீடு செய்யணும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த வாரம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்களும் அதில் முழுமையாக பங்கேற்பது ரொம்ப முக்கியம். மேலும் வெறும் மௌன பார்வையாளராக இருக்க வேணாம். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டி வரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு உதவும். இதற்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி அன்பும் பார்வையும் இருக்கணும். பணியிடத்தில் ஒரு பெண் பார்த்தீங்கன்னா சக ஊழியர் உங்கள் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி கொள்வாங்க. ஒரு பெண்ணுடன் உங்களின் எண்ணங்கள் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருந்தால் அத்தகைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறனால உங்களிடமே வச்சுக்கிறாம மற்றவங்கள்ட்ட சொல்லி அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்காமல் பார்த்துக்கணும். இந்த வாரம் பல மாணவர்கள் தேர்வில் கடின உழைப்பின் முடிவுகளை பெற மாட்டாங்க. இது அவர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் இருப்பதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை அமைதிப்படுத்திக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கடின உழைப்பை மீண்டும் தொடங்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்ற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை ஜபிக்கணும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டி வருது. இன்றைய நாள் சுமூகமாக இல்லை. தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கு. வெற்றி பெறுவதற்கு உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறணும். அஞ்சாந்தேதி உங்கள் வளர்ச்சியில் தடைகள் இருக்குது. வெற்றி காண்பதற்கு திட்டமிட்டு செயலிடணும். பதட்டப்படாமல் செயல்களை மேற்கொள்ளணும். ஆறாம் தேதி உங்கள் செயல்களில் யதார்த்தமாகவும் மேலும் முறையாகவும் இருக்கணும். உங்கள் செயல்களை கையாள்வதில் சில தடைகள் இருக்கும். இன்றைய நாள் சராசரி பலன்களை அளிக்கும்.
ஏழாம் தேதி விருப்பமான பலன்கள் இல்லை. நல்ல விளைவுகளுக்கான எந்த விஷயத்தையும் நீங்கள் நல்ல முறையில் அணுகணும். அப்போ தான் திருப்தி அடிக்கும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துருங்க. நீங்கள் நன்மை அடைஞ்சாலும் அதில் உங்களுக்கு திருப்தி இல்லை, வெறுமையை உணர்வீங்க. உங்கள் இலக்குகள் அடைவதில் தடைகள் இருக்கும். ஒன்பதாம் தேதி சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் கிடையாது. இன்றைய சவால்களை திறமையுடன் நீங்கள் சமாளிக்க பொறுமையாக இருக்கணும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி பிடியில் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த வாரம் உங்களால் எதையும் ஏழரை சனியில் இருந்தாலும் சாதிச்சு காட்ட முடியும். அந்நிய இன மத மொழிக்காரவங்க சரியான நேரத்தில் நல்ல உதவிகளை செய்வாங்க. குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களால் நன்மைகள் இருக்கும். சிலருக்கு இடமாறுதல்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போகணும், அப்போ தான் பிரச்சனை இருக்காது. மேலும் வெளிநாட்டில் இருக்கும் மகன் மகளிடமிருந்து நல்ல செய்தி வரும். வாழ்க்கை துணைவர் மூலம் சந்தோஷங்கள் கிடைக்கும். அலுவலகங்களில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். மற்றவங்களால் மதிக்கப்படுவீங்க. மேலதிகாரிகளின் தொந்தரவு இல்லை. உங்களில் சிலர் இன்னும் சில காலம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருந்து வேலை செய்ய வேண்டி வரக்கூடும். பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களில் முதல் திருமண தோல்வி அடைஞ்சு வேதனையில் இருந்துச்சுன்னா இந்த வாரம் எதிர்கால நல்வாழ்விற்காக அடித்தளங்கள் எல்லாம் அமையும். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியில இருந்து ரெண்டாவது வீட்டில் அமர்றாரு. நீங்கள் அனைத்து வகையான பயணங்களையும் தவிர்த்திடணும். இல்லைன்னா நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருப்பீங்க. யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திலும் தெரியும். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிஞ்சிங்கன்னா இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெற வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் மனம் உங்கள் வேலையை விட உங்கள் வசதிகளை நிறைவேற்றுவதில் அதிக கவனம் செலுத்தும். இந்த சூழ்நிலையில் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தலாம். உணர்ச்சிகரமான விஷயங்களை தவிர்த்துருங்க, இல்லைன்னா உங்களுக்கு சிக்கல் தான். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் ஒரு பாடம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அதை முற்றிலும் நிவர்த்தி செய்யட்டும். குறிப்பாக ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக் கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை இந்த துறைகளில் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராசிக்காரவங்க இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற மகத்தான வெற்றியை பெறலாம். அதனால் அற்ப விஷயங்களையோ அல்லது வீட்டு பிரச்சனைகளையோ நினச்சி நேரத்தை வீணாக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் நாற்பத்தி நாலு முறை ஓ மாண்டாய நமகன்னு ஜெபிக்கணும்.
கும்பராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடமிருந்து உதவி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்குது.
உங்களின் திடமுயற்சி மூலம் பணிகளை செவ்வனையே ஆற்றி இலக்குகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அஞ்சாந்தேதி உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி தான். தன்னம்பிக்கையுடன் வாழ்வில் முன்னேறணும். வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் மற்றும் உறுதி உங்கள்கிட்ட இருக்குது. ஆறாம் தேதி முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கு ஆற்றலும் உற்சாகமும் உங்கள்கிட்ட இருக்கும். அனைத்து விதத்திலும் செழுமை இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் சுமூகமாக கழிக்க முடியாது. உங்கள் போக்கில் சோம்பல் இருக்குது. ஏழாம் தேதி தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துருங்க. நேர்மறை எண்ணத்தை நீங்கள் மனதில் கொள்ளுங்க. எட்டாம் தேதி பாதுகாப்பின்மையாக உணர்வீங்க. தனிமையாகவும் அவநம்பிக்கையுடனும் இருப்பீங்க. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரலாம். ஒன்பதாம் தேதி எதிர்பார்க்கும் பலன்கள் இல்லை. அதிர்ஷ்டத்தை விட சுயமுயற்சியை சார்ந்து செயல்படணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பயணங்கள் நிறைய இருக்குது. அதனால் பலன்கள் கிடைக்க போகுது. இனிமையான அனுபவமும் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் உங்களின் திட்டங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அமையும். உங்கள் செயல்களில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முழு ஆதரவு கிடைக்க போகுது. வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உறவின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் வெறும் வேதனைகள் மற்றும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கீங்க. அவமானங்கள். கும்பராசி குறிப்பாக சதய நட்சத்திரக்காரவங்க இளைய வயதினராக இருந்தீங்கன்னா இனிமேல் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஏழரை சனியால் அவதிப்படும் உங்களுக்கு இந்த வாரம் முதல் யோகாதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கும் நிலை பெறுகிறாரு. தொழில், வியாபாரம், வேலை இதிலெல்லாம் ஜீவன அமைப்புகளில் ஆறுதலான வகையில் நல்ல பலன்கள் நடக்கும். சிரமங்கள் குறையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் உறுதியாகும். நல்ல பலன்கள் நடைபெறும் வாரம். கடன் தொல்லைகளில் சிக்கி நிம்மதியை இழந்திருந்தீங்கன்னா அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளெல்லாம் தோன்றும். வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நீண்ட நாள் நிலுவையில் இருக்கும் தொகைகளெல்லாம் கிடைக்கும். மேலும் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் சந்தோஷத்தை தருவாங்க. விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கும்பராசிக்கு இது பயனுள்ள வாரமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரத்தில் மீனராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க போகிறது கிடையாது.
கொஞ்சம் குறையும். சந்திரனின் ராசியில் ராகு முதல் வீட்டில் இருக்குது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க யோகா மற்றும் உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட வழக்கத்தில் இணைத்துக்கிறங்க. இந்த வாரம் நீங்கள் ஒருவித பயணத்தை மேற்கொள்ள வேண்டி வருது. இது உங்களின் பிஸியான வழக்கத்தில் இருந்து சிறிது நிவாரணம் அளிக்கும். என்றாலும் இந்த பயணம் உங்களுக்கு சோர்வையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கலாம். இந்த பயணத்தின் போது உங்கள் முயற்சியின் மூலம் நிதி ரீதியாக நல்ல பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் வெற்றி பெறும்போது இந்த சோர்வு அனைத்தும் மறைஞ்சிரும். இந்த வாரம் நீங்கள் வீட்டு வேலைகளை ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களுக்கு உதவலாம். இது குடும்பத்தில் மரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற உறுப்பினர்களுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். இந்த வாரம் தொழில் கணிப்பு. இந்த ராசியின் வணிகத்துறையுடன் தொடர்பு உடையவங்க பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையிலிருந்து சாதகமான பலன்களை பெற முடியும். அதைத்தான் குறிக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு துறைகளில் நல்ல வருமானம் ஈட்டலாம். அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த வாரம் பல மாணவர்களின் உடல்நிலை மோசமடையக்கூடும். அதனால் உங்கள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியும் வருது. இந்த சூழ்நிலையை உங்கள் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலிருந்தே கவனித்து நல்ல மருத்துவரை பாருங்கள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் நடத்தணும்.
நாலாம் தேதி முன்னேற்றகரமான நாள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்களை செஞ்சு முடிக்கும் ஆற்றலும் உற்சாகமும் உங்கள்கிட்ட இருக்கும். அனைத்து விதத்திலும் செழிப்பான வாரம். அதிக ஆற்றலுடன் அஞ்சாந்தேதி இருப்பீங்க. இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமாக நோக்கத்திற்கு பயன்படுத்தினீங்கன்னா பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சௌகரியங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் செயல்களில் வெற்றி கிடைக்கும். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீங்க. சாதகமான வாரம். ஏழாம் தேதி செழிப்பான நாள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. முக்கியமான இலக்குகளை அடைவீங்க. எட்டாம் தேதி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. உங்கள் இலக்குகளை அடைவதற்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அது உங்களுக்கு மனநிறைவு அளிக்கும். மூத்தவர்கள் மற்றும் நலம் விரும்பிகளின் ஆதரவை பெறுவீங்க. ஒன்பதாம் தேதி சற்று மந்தமானதாக இருக்கும். உங்களுடைய உற்சாகமான போக்கினால் உங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கும். விளைவுகளை எதிர்பார்க்காமல் செயல்களை செய்யுங்க. அப்போ தான் அந்த போக்கு உதவியாக இருக்கும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இது மகிழ்ச்சிகள் உள்ள வாரமாக இருக்குது. ஒன்பது கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று பத்து கூடிய குரு அந்த வீட்டிற்கு பார்வை என தர்ம கர்மாதிபதி யோக நிலையில் இருக்கார். நல்ல வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இப்போ வேலை அமையும். சிலருக்கு அரசு வேலை யோகம் உண்டு. கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நலம் சரியில்லாதவங்களாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் மேம்படுவீங்க. உச்ச செவ்வாயின் ரெண்டாம் வீட்டு பார்வை எதற்கெடுத்தாலும் கோபம் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் கோபத்தை கட்டுப்படுத்தணும். என்ன பிரச்சனைனாலும் குரு வலுவாக இருப்பதால் பணவரவு இருக்கும். சுக்கிரனோடு உள்ள சனியால் மூத்த சகோதரர்கள் உதவி உண்டு. சிலருக்கு சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை முடிச்சு வைக்கப்படும். வெளிநாட்டில் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும். எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போ செய்வீங்க. ஒரு சிலருக்கு வீடு அல்லது வாகனம் புதிதாகவோ அல்லது ஏற்கனவே உள்ளதை மாற்றியோ அமைக்க முடியும். இதுவரை அந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும், நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.